Hello friends, welcome to our channel Gayathri Tamil vlogs. எல்லோரும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். சாரி, நம்ம வந்துட்டு சேனலில் லாஸ்ட் வீக் எந்த ஒரு ரெசிபியும் போஸ்ட் பண்ண முடியலைங்க. கிட்ஸுக்கு வந்து சம்மர் ஹாலிடேஸ் விட்டதுனால அவங்களோட கொஞ்சம் என்கேஜ்டாக போயிடுச்சுங்க. ஸோ இன்றைக்கி வந்துட்டு நம்ம இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய முருங்கைக்காய் வச்சு ஒரு குட்டியாக ஒரு குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு அஸ் யூஷுவல் எண்ணெய், கடுகுளுந்து, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாமே தாளிச்சுக்கோங்க. முருங்கைக்கீரை கிடைக்காத இடங்கள்லையும் கிடைக்காத நேரங்களில் முருங்கைக்காய் கிடச்சிச்சின்னா நிறைய சேர்த்துக்கோங்க. அதில் நிறைய அயன் கண்டென்ட்டு, ப்ரோட்டீன் இருக்குங்க. குட்டீஸ்க்கு வந்துட்டு சளி பிடிக்காமல் இருமல் தொந்தரவு இருக்குது அப்படின்னா இதில் வந்துட்டு நிறைய சூப்பு வச்சு கொடுங்க. முருங்கைக்காயில் வந்துட்டு இதை வேக வச்ச தண்ணியை வந்துட்டு ஆவி பிடிக்க யூஸ் பண்ணோம் அப்படின்னா நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனைகளும் சரியாகுங்க. குழந்தைங்களுக்கு வந்துட்டு ப்ரீத் பண்ண முடியாமல் இருக்காங்க அப்படின்னா அது கூட சரியாயிடும். ஸோ இந்த இது வந்துட்டு அடிக்கடி குட்டீஸ்க்கு சேர்த்துக்கோங்க. இப்போது முருங்கைக்காய் வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கழுவிட்டு இதில் சேர்த்துருக்கிறேன். கட் பண்ணிவிட்டு ஸோ இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லோரும் செய்கிறது தான், கூட்டு மாதிரியோ இல்லை கிரேவி குழம்பு மாதிரியும் வைப்பாங்க. ஆனால் நாங்கள் எப்படி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ முருங்கைக்காய்க்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு 70% வந்து முக்கால்வாசி வந்து வெந்தால் போதுங்க. ரொம்ப வேக விட வேண்டாம், கொஞ்சமாக வெந்துடட்டும். வெந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு நாட்டு தக்காளியை இந்த மாதிரி நல்லா கையிலேயே பிசைஞ்சு விட்டுட்டு கொஞ்சமாக புளி கரைச்ச தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்லா வந்துட்டு புளிப்பாக வேணும் அப்படின்னா நிறைய சேர்த்துக்கோங்க, இல்லை மீடியமான அளவுக்குன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதில் வந்துட்டு குழம்பு மிளகாய் தூளுங்க, வேறு எந்த மசாலாவும் கிடையாது. வீட்டில் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாய் தூள் உங்களுக்கு எவ்வளோ காரத்துக்கு வேணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. அது நல்லா தண்ணி சுண்டி வேகட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம்ல, அதில் ஒரு சின்ன ட்ரிக்குங்க. கொஞ்சமாக சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் ஏதோ ஒன்று கொஞ்சமாக அதை வந்து பச்சையாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த தேங்காய் அண்ட் வெங்காயம் வந்து அரைச்சி அதில் சேர்க்கும்போது அதோட அரோமா வந்து செம்மையாக இருக்குங்க, டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து முருங்கைக்காய் அந்த மசாலாவில் வெந்துருச்சு. இப்போது நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க, லைட்டாக ஒரு டைம் கொதிச்சா போதும். ஒரு 2 to 3 minutes கொதிச்சா போதும், அந்த வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல் போகிற வரையும். ஸோ இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியேவும் எடுத்துக்கலாம். இல்லை நல்லா சுண்ட விட்டீங்க அப்படின்னா நல்லா ஒரு செமி கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரும். இந்த மாதிரி பருப்பு சாதம், தயிர் சாதம், ரசம் சாதமுக்கெலாம் சூப்பராக அல்டிமேட் காம்போங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். இன்னும் அடுத்தடுத்து செம்மையான ரெசிபிஸ் எல்லாம் நம்ம சேனலில் வெயிட்டிங்கில் இருக்குங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.